அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, ஒரே மன்ஹஜில் பயணிக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் வந்து கருத்து முத முரண்பாடு ஏற்பட்டு சமூக வலைதளங்களை வந்து அவங்க பரவலாக பேசக்கூடியதை காட்சியை நம்ம பார்த்தோம். அது எதற்காக ஏற்பட்டது, அதற்கான பின்னணி காரணம் என்ன என்பதெல்லாம் நம்ம தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த மன்ஹஜ் ரீதியான இந்த முரண்பாடுக்கு காரணம் இன்றைக்கு வந்து இந்த பலஸ்தீனுடைய பிரச்சனைக்கு பின்னால் தான் முரண்பாடு ஏற்படுது. எதன் சம்பந்தமாக ஏற்படுது? பலஸ்தீன் மக்கள் வந்து அங்கே கடுமையாக தாக்கப்படுறாங்க, அழிக்கப்படுறாங்க. அந்த சமயத்தில் அரபுலக ஆட்சியாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் பலஸ்தீன் மக்களுக்கு ஏதாவது முறையான எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு பகரமாக அமெரிக்காவோட அமெரிக்காவோட கூட்டு வைத்துக்கொண்டு அமெரிக்காவோட வியாபார தொடர்பை வந்து துண்டிக்காமல் இருந்து கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் பகிரங்கமாக ஆடல் பாடல்களை மேற்கத்தியர்களுடைய அந்த அமெரிக்கா மக்க மேற்கத்தியர்களுடைய அந்த நடன நிகழ்ச்சிகளை வந்து பகிரங்கமாக வெளிப்படுத்துகிறாங்கன்னு பார்க்குறோம். யாராவது இந்த சொந்த முஸ்லீம்கள் வந்து அழிக்கப்படும் பொழுது தவறு செய்யலாம், மனுஷன் தவறு செய்யக்கூடிய நிலைமையில் உள்ளவன் தான். பகிரங்கப்படுத்துவானா? பகிரங்கப்படுத்த மாட்டான். யாராக இருந்தாலும் மக்கள் அடிபட்டு சாகும் பொழுது தன்னால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் தன்னுடைய சம் சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்த தயங்கணும். இதுதான் ஒரு ஈமானில் உள்ள கடைகோடி ஈமான் உள்ள மக்களுக்கான அழகு. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, த தவறு செய்யக்கூடியதை பகிரங்கப்படுத்தி ம சொந்த மக்கள் வந்து அழித்து கொண்டிருக்கும் பொழுது தவறு செய்யக்கூடியதை பகிரங்கப்படுத்தி ஆடல் பாடல்களை வந்து நடத்தக்கூடிய காட்சியை ஒரு பொதுவான மக்கள் பார்க்கும் பொழுது அப்போ பொதுவாக மக்களுக்கு என்ன தோணும், இவ இது இது மாதிரியான மக்களை வந்து எதிர்த்து பேசுவதற்கான மனநிலை ஏற்படும். அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மக்கள் சில அறிஞர்கள் பொதுவான மக்கள் பேச ஆரம்பித்தாங்க. சலஃப் மன்ஹஜில் உள்ள மக்கள் வந்து சவுதிக்கு எதிராக அந்த வார்த்தைகளை பேச ஆரம்பித்தாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அந்த அரபு நாட்டு ஆட்சியாளருக்கு ஏற்ப மார்க்கத்தை சொல்கிறாங்களா இல்லையா, உலமாவு தௌலான்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதாவது இன்றைக்கு வந்து இது வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்வது கட்டாயமாக இருக்குது. உலமா தௌலான்னு சொல்லி ஒரு அறிஞர் பெருமக்கள் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் என்ன பண்ணாங்க, சரல் முமத்தையில தெளிவாக பேசுகிறாங்க. அறிஞர்கள் மூணு விதமாக பிரிக்கிறாங்க. எப்படி உம்மத்திற்காக உலமாக்கள் இருப்பாங்களோ அதே போல் வந்து மக்களுக்கு ஏற்ப உலமாக்கள் இருப்பாங்களோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஆட்சியாளருக்கு ஏற்ப உலமாக்கள் இருப்பாங்க அப்படின்னு விஷயத்தை வந்து இப்னு உசைமின் ரஹிமஹுல்லாஹ் தெளிவாக சொல்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க, ஆட்சியாளருடைய விருப்பத்துக்கு ஏற்ப மார்க்க சட்டங்களை என்ன செய்வாங்க சொல்லுவாங்கன்னு நம்ம சொன்ன செய்தியை பார்த்தோம். அப்போ அப்படியெல்லாம் வந்து உலமாக்கள் இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, உடனே எடுத்த உடனே வந்து நீங்கள்லாம் ஆட்சியாளருக்கு எதிராக பேசுகிறீங்க, மன்ஹஜில் இல்லவே இல்லை என்று சொல்லி ஆட்சியாளருக்கு எதிராக பேசுவது இஹ்வானிய சிந்தனை அப்படின்னு சொல்லி இஹ்வானி சிந்தனை ஆகிட்டீங்க, மன்ஹஜில் வெளியே போயிட்டீங்கன்னு சொல்லி தேவையில்லாத முத்திரை குத்தி பேசி இப்படியாக என்ன பண்ணாங்கன்னா இந்த மக்களை வந்து தவறான வழிகேடு முத்திரை குத்தக்கூடிய நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. சொல்லப்போனால் வந்து இது வந்து ஒரு ஹவாரிஜிய சிந்தனை தான். யார் வந்து ஒரு சிறிய சிறிய தவறுகளை வைத்துக்கொண்டு அதை பெரிய ஒரு பூதாகரமாக்கி அவங்கள வந்து வழிகச்ச மனுஜை விட்டும் நேர்வழியை விட்டு வெளியேற்றுறாங்களோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹவாரிஜ சிந்தனை. அப்போ இந்த சிந்தனையில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த அரபு நாட்டு உலமாக்களுக்கு அரபு நாட்டு மக்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய அந்த அறிஞர்களுடைய அந்த பேச்சுக்களை உள்வாங்கி கொண்டு என்ன செய்கிறாங்க, இப்படியாக வந்து ஒரு சிறிய ஒரு பிரச்சனைக்காக அந்த மன்ஹஜை பேசக்கூடிய எந்த மன்ஹஜுக்காக யாரை பேசுகிறாங்களோ அவர் எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து மன்ஹஜுக்காக பாடுபட்டாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பகிரங்கமாக அதை வந்து பேசக்கூடிய காட்சியை பார்க்க அவங்கள வந்து மன்ஹஜை விட்டு வெளியே போயிட்டார், அவர் இஹ்வானை சிந்தனை கொண்டு பேசுகிறார் என்பதை போல பேச காரணம் என்ன? அப்போ இந்த அரபு நாட்டு மக்களுக்கு ஏற்ப என்ன செய்கிறாங்க, அரபு நாட்டு ஆட்சியாளருக்கு ஏற்ப வந்து மார்க்கத்தில் எப்படியான ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கொண்டாங்கன்னு பார்க்குறோம். இது வந்து சொல்வதன் மூலமாக நம்ம வந்து அறிஞர்களை மட்டப்படுத்தலை. ஏன்னா அறிஞர்களில் வந்து எப்படியான மக்கள் இருக்கிறாங்க என்று முன் சென்ற அறிஞர்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது இன்னும் சொல்லப்போனால் முன் சென்ற அறிஞர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் சென்ற அறிஞர்கள் யாரெல்லாம் மதிக்கத்தக்க இன்றைக்கி யாரெல்லாம் மார்க்கத்தை பெரிய அறிஞராக சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து உஸ்தாதாக இருந்த ஆசிரியராக இருந்த அந்த அறிஞருடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சையது குத்துபுன்னு ஒரு நபர் இருக்கிறார். சையது குத்துபுன்னு சொல்லக்கூடிய ஒரு அவர் அவங்க வந்து முஃபஸ்ஸிர், அவர் குர்ஆனுக்கு விரிவுரை எழுதிய ஒரு ஆய்வாளர். அவர் வந்து என்ன செஞ்சார், சில ஆட்சியாளருக்கு எதிராக சில மக்களை வந்து என்ன பண்ணார், கிதாபுகளில் சில விஷயங்களை சொன்னார். மக்களில் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆட்சியாளருக்கு எதிராக சிந்தனையை விதிக்கக்கூடிய சில கருத்துக்களை சொன்னார். அது சொன்னதன் காரணமாக என்ன பண்ண, இன்றைக்கி அவர் பெரிய ஒரு பிம்பமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த சையது குத்துபு வந்து அவருடைய பேச்சுக்களை தவறுகள் இருந்தாலும் அந்த காலத்தில் வாழ்ந்த அறிஞர் பெருமக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், சையது குத்துபுக்கு வந்து காயிப் ஜனாசா சவுதியில் நடத்தப்பட்டது. அப்துல் வஹாப் அத் தரீரின்னு சொல்லக்கூடிய அறிஞர் வந்து தன்னுடைய சமாவு தாக்கிரான்னு சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில் இந்த செய்தியை பதிவு பண்ணுறாங்க. அந்த சையது குத்துபுடைய சையது குத்துபுக்கு வந்து காயிப் ஜனாசா தொழுவிக்கப்பட்டது. அதே போல் அவர் எழுதிய திலால் குர்ஆன் சொல்லக்கூடிய தஃசீர் நூல் வந்து அங்கே வந்து மக்களுக்கு மத்தியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இவ்வளோ பெரிய பிம்பமாக ஆக்கி வைக்கப்பட்டிருக்கிற அந்த சையது குத்துபை வந்து என்ன செய்கிறாங்க, அவருக்கே வந்து காயிப் ஜனாசா தொழுக வைத்து அவரை ஒரு அறிஞராக மதித்து என்ன பண்ணாங்கன்னா வந்து அவருக்கான கண்ணியத்தை செலுத்தினாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்ட மன்ஹஜில் பயணித்த உலமாக்கள்கிட்ட இருந்து கல்வி பயின்று வந்தவங்க என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி சில பேர் வந்து எல்லாரும் இல்லை, சில பேருக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அரபுலக ஆட்சியாளருக்கு எதிராக பேசினாலே அவங்கெல்லாம் இஹ்வானி சுரூரி என்று முத்திரை குத்தி ஒதுக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ அன்பார்ந்தவர்களை, இப்படிப்பட்ட மன்ஹஜில் வந்து எப்படியான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து இதை உடச்சி சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்களெல்லாம் மன்ஹஜுக்கு மாற்றமாக பேசுகிறாங்க. இவங்க மன்ஹஜை மாற்றி வைத்து கொண்டு நடுநிலை சிந்தனைக்கு மாற்றமாக ஆட்சியாளருடைய அந்த இதுக்கு ஏற்ப மன்ஹஜை மாற்றி வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க, இவங்களெல்லாம் வந்து இஹ்வானி சிந்தனை கொண்டு பேசுகிறாங்க, இஹ்வானிகள் அப்படின்னு முத்திரை குத்தி ஒதுக்கிறாங்க, மன்ஹஜை விட்டு வெளியேற்றுறாங்க. அப்போ அவங்க திரும்ப திரும்ப அவங்க வந்து கடுமையாக பேசுவதற்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், இவர்கள் எடுத்த உடனே மன்ஹஜை விட்டு வெளியேற்றி அவங்க மீது ஒரு தவறான முத்த வழிகேடு முத்திரை குத்துவதான் காரணமாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்படியான மன்ஹஜ் மாற்றம் என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். முன் சென்ற அறிஞர் பெருமக்கள் வந்து அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் நடுநிலை போக்காக செயல்பட்டாங்கன்னு பார்க்குறோம். முன் சென்ற அறிஞர்கள் யார் என்ன செய்யல, ஒரு நபர்கிட்ட ஏற்பட்ட ஒரு பிழையின் காரணமாக ஒட்டுமொத்தமாக அவங்கள ஒதுக்கி அவங்கள பேரை சொல்லி விமர்சனம் பண்ணி அவங்க சமுதாயத்துக்கு மத்திய தவறாக அடையாளம் படுத்தி இப்படியெல்லாம் அவங்க செய் என்ன செய்யல, வழிகேடான முத்திரைகளை குத்துறன்னு பார்க்குறோம். இதே சையது குத்துபை பற்றி இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் கேட்கப்படுது. அவருடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்கப்படும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய வாசகத்தை பாருங்கள். யாரை சொல்கிறாங்க? சையது குத்துபுன்னு சொல்லக்கூடிய இஹ்வானியத்து சிந்தனைக்கு விதை போட்டவர். அவர் வந்து அவருடைய கிதாபுகளை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து ஆட்சிகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடிய அளவுக்கு மக்கள் உருவாகிறாங்க, ஆயுத போராட்டத்தை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு மக்கள் உருவானாங்கன்னு பார்த்தோம். பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நபரை வந்து அவருடைய நிலைப்பாடை பற்றி கேட்கும்போது இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் எவ்வளவு கண்ணியமாக பதில் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறாங்க, அதாவது இவர் வந்து இவர்கிட்ட தவறும் இருக்கும், தவறும் இருக்குது, சத்தியமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. த சத்தியத்தை எடுத்துக்கொள்வோம், தவறை விட்டு விடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர் வந்து இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாவை போல ஒரு மனிதராக கருதப்பட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாச பிழைத்தை பாருங்கள், அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவங்களை போல கண்ணியமாக கருதப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய, அப்போ வந்து அவர்கிட்ட தவறு இருக்குது என்பதை இவ்வளவு நளினமாக சொல்கிறாங்க, இவ்வளவு பக்குவமாக சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். கடைசியாக சொல்கிறாங்க அவங்க வார்த்தையை பாருங்கள், வல யஜூசு லனா வல எம்பகி லனா அன் நஜஅல மிதாரல் ஹுசுமா. அதாவது அவரை வந்து நம்ம வந்து ஒரு வழிகேட் அதை தர்க்க ரீதியாக தர்க்கிக்கக்கூடிய இடத்துல அவரை ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கிட்ட உள்ள அந்த குறைகளை வந்து சொல்லிட்டு கண்ணியமாக சொல்லணும் என்கிற அந்த முறையை வந்து இமாம் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் வந்து தெளிவாக என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இப்படித்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க அறிஞர் பெருமக்கள் வந்து வழிகேட்டில் உள்ள அறிஞர்களை வந்து அடையாளப்படுத்தும் பொழுது கண்ணியமாக ப சொன்னாங்கன்னு பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, எடுத்த உடனே ஒரு சிறிய க சில கருத்துக்களை சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரே அடியாக வந்து மன்ஹஜ் ரீதியாக மட்டும் வெளியே போனவர் வழிகேடு முத்திரை என்ன செய்யணும் குத்தி அவர் வந்து பேசக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ இப்படியாக என்ன செய்யப்பட்டிருக்கு, மன்ஹஜில் வந்து ஆட்சிகளுக்கு ஏற்ப எப்படி அவங்க உலமாக்கள் வந்து அந்த இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் சொன்னதை போல் ஆட்சியாளர்கள் என்ன செய்வாங்க, ஆட்சியாளருடைய விருப்பத்துக்கு ஏற்ப வந்து இவங்க மார்க்க விஷயங்களை வளர்ச்சி சொல்லுவாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அதே போல தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், ஆட்சியாளருக்கு ஏற்ப வந்து மன்ஹஜ் வந்து கடும்போக்காக ஆக்கப்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். அப்போ முன் சென்ற அறிஞர் பெருமக்கள் வந்து கண்ணியமாக நடுநிலை போக்கோட செயல்பட்டாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இப்படியான மன்ஹஜ் மாற்றம் என்பது இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எடுத்த உடனே ஒரு சில தவறுகளை வைத்து கொண்டு நீங்கள் இந்த இந்த க சிந்தனையில் நீங்கள் போயிட்டீங்க, அதற்காகத்தான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க என்று சொல்லி தேவையில்லாத முத்திரைகளை குத்துவதை விட்டும் அந்த சத்தியத்தை கருத்தை மாத்திரம் நளினமாக சொல்லக்கூடிய ந- நபரை டேமேஜ் படுத்தாமல் சத்திய வார்த்தைகளை மட்டும் நம்ம வந்து எப்படி இப இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அழகாக சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்லக்கூடிய ஒரு பக்குவத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்தும் பொழுது மட்டும்தான் நம்ம வந்து என்ன செய்வோம், தெளிவாக வந்து மன்ஹஜில் வந்து பயணிப்போம், நடுநிலை போக்காக பயணிப்போம். இல்லைன்னு சொன்னால் ஒரே மனதில் உள்ள மக்களுக்கு மத்தியில் இப்படியான கசப்பான கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு காரணமாகிவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை நடுநிலையோடு சிந்தித்து செயல்படுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.